அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். சிம்ம ராசியில் கேது பகவானுடைய மக நட்சத்திரம் 4 பாதமும், சுக்கிர பகவானுடைய பூர நட்சத்திரம் 4 பாதமும், சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது சிம்ம ராசி. 9 நவகிரகங்களுக்கு தலைமை முதன்மை கிரகம் சூரியன். தக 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 தகன்னு அக்கினி வெயிலில் யாருமே தலை காட்ட முடியாது. சூரியனுக்கு 50% சுபத்தன்மை உண்டு, 50% அசுபத்தன்மை உண்டு. நல்லது கெட்டது இரண்டும் இந்த சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ அனுகூலம் இல்லை. கடவுள் கைவிட்டுருவார். முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உண்டு. பெற்றோர்கள் மனநோகாமல் சிம்மராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் 1000 நல்ல விஷயங்கள் இருக்குது. சிம்ம ராசி லக்னம் என்றால் தலைமை, முதன்மை, மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு முதலாளித்துவம், ராஜாவாக உயரக்கூடிய ஒரு முதன்மைத்தனம் சிம்மராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் 1000 நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் நல்ல விஷயங்களை நாம் பிடிச்சிக்கணும். அது சுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல விஷயங்களை நாம் கப்புன்னு பிடிச்சிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் 10,000 கெட்ட விஷயங்கள் இருக்கிறது. இந்த 10,000 கெட்ட விஷயங்களில் ஏதாவது ஒன்றை தொட்டால் கூட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். சிம்ம ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த பதிவில் பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கல்யாண வயதில் கல்யாணம் பண்ணுறது எதுக்கு? காலம்பூரா கணவன் மனைவி தம்பதியராக வாழ்வதற்கு தான். 6 மாதம் வாழ்ந்துட்டு உடனே பிரிஞ்சு போகிறது. லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடி கல்யாணம் பண்ணாலும் சரி, பெற்றோர்கள் பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணாலும் சரி, கல்யாணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரியாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும். 12 ராசி லக்னங்களில் முதன்மையானது சிம்மம். எல்லா விஷயத்திற்குமே சிம்மம் முதன்மையானது. ஆசை, காதல், காமம், திருமணம், நிலபுல சொத்து, செய்வினை, மந்திரம், கோடிக்கணக்கில் பணம், போட்டி பந்தயம், சூதாட்டம், அரசு அரசியல், அரசுக்கு விரோதமான செயல். 1 ரூபா கிடைச்சுன்னா 10 ரூபாய்க்கு ஆசைப்படுவது, லட்ச ரூபா கிடைச்சதுன்னா கோடி ரூபாய்க்கு ஆசைப்படுவது. அதே போல் தான் இவர்கள் 10,000 கடன் வாங்கினாலும் கடன் மேல் கடன் வாங்கி கோடிக்கணக்கில் கடனை பெருக்கி விடுவார்கள். தன்னுடைய தகுதிக்கு மீறி சிம்மராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கடன் வாங்கி வைத்து விடுவார்கள். அப்புறமேட்டு நிலபல சொத்துக்களை விலை பேசி கொண்டிருப்பார்கள். சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு எல்லாம் தேடி வரும். சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு எல்லாம் தேடி வரும். ஜோதிட சாஸ்திர அரசன் சூரியன். முதல் ஒளி பொருந்திய கிரகம் சூரியன். காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் 5வது வீடு. சூரியனுக்கு மூல திரிகோண வீடு. காலபுருஷ தத்துவப்படி 5வது வீடு. நெருப்பு தத்துவ ராசி. மலையும் மலை சார்ந்த இடமும் சிம்ம ராசி. எந்த கிரகம் உச்சமும் இல்லை, நீச்சமும் இல்லை. இந்த சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தன் வழியில் பயணம் செய்யக்கூடியவர்கள். சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்லா 5-6 அடி உயரம், சதைப்பற்றான உடல்வாகு கொண்டவர்கள். அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை உடன் பிறந்தவர்கள் உண்டு. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கர்மாவை ஒரு நாளும் குறைக்க முடியாது. 9 நவகிரகங்களுக்கு முதன்மையானவர் சூரியன். எல்லா கர்மாவும் சூரியன் மேல் உண்டு. சிம்ம ராசியில் பிறக்கக்கூடிய அனைவருக்குமே கர்மாவை சிம்மராசியில் பிறந்தவர்களால் குறைக்க முடியாது. ஒரு வயது ஏற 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 உங்களுடைய கர்மா ஒவ்வொரு பங்காக ஒவ்வொரு மடங்காக உங்களோட ஏறிக்கிட்டே தான் போகும். நீங்கள் 1000 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டு அன்னதானம் பண்ணாலும் சரி, வம்சாவளியில் ஏற்படக்கூடிய துர்மரணத்தை யாராலும் தடுக்கவே முடியாது. இந்த சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வம்சாவளியில் துர்மரணம் ஏற்படும். சாமி ஆடுவது, கோவில் பூசாரியாக இருப்பது, கோவிலுக்கு முதன்மையாக இருந்து கணக்கு வழக்கு பார்ப்பது, செய்வனை செய்வது, வசதி குறைவானவர்களை ஏமாற்றி அவர்களுடைய சொத்துக்களை பிடுங்குவது சிம்ம ராசியில் பிறந்த வம்சாவளியினுடைய முதன்மையான குணமாக இருக்கும். பாட்டன் வழி தான் பேரனும் இருப்பார். பாட்டன் ஒரு அடி பாய்ந்தார் என்றால் பேரன் 10 அடி பாய்வார். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய குடும்பத்தில் 10 வருடத்திற்கு மேல் படுக்கையிலே கிடந்து இறந்தவர்களை காண முடிகிறது.
தாத்தாவோ பாட்டியோ அப்பாவோ அம்மாவோ 10 வருடத்திற்கு மேல் படுக்கையிலே கிடந்து இறந்தவர்களை காண முடிகிறது. இது மற்ற ராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் பார்க்க முடியாது. ஏன்னா சிம்ம ராசி தான் எல்லா கர்மாவையும் உள்வாங்கி கொண்டிருக்கிறது. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் 1000 கோயிலுக்கு போனாலும் சரி, இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்காது. இறைவன் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். கத்த கத்த கத்தையாக பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார், பெயரை கொடுப்பார், புகழை கொடுப்பார், அந்தஸ்தை கொடுப்பார், நல்ல வண்டி வாகனங்களை கொடுப்பார், நிலபுல சொத்துக்களை கொடுப்பார், அரசு பதவியை கொடுப்பார், அரசு வேலையை கொடுப்பார், அந்தஸ்தை கொடுப்பார். நீட்டாக போயிட்டு நீட்டாக வர வைப்பார். கடைசியில் பார்க்கும்போது கடவுள் கைவிட்டுருவார். கஷ்டத்திற்கு யாரும் உதவாத அளவு செய்து விடுவார். சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறக்காததுக்கு முன்னாடி இவர்களுடைய பெற்றோர்கள் சொந்த பந்த உறவுகளிடம் அந்நிய வன்னியமாக இருப்பார்கள். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, பங்காளிகளாக இருந்தாலும் சரி, மாமன் மச்சானாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறக்காததுக்கு முன்னாடி அவர்களுடைய பெற்றோர்கள் சொந்த பந்த உறவுகளிடம் நல்லா அந்நிய வன்னியமாக இருப்பார்கள். சிம்மராசியில் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குடும்பத்தில் இவர்கள் தனித்து வந்துடுவாங்க. பங்காளியிடம் சண்டையாக இருக்கும், மாமன் மச்சானிடம் சண்டையாக இருக்கும், அண்ணன் தம்பியிடம் சண்டையாக இருக்கும். சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறந்து விட்டாலே அந்த குடும்பம் தனிமையில் தனியாக ஒதுங்கிடும். சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறந்து விட்டாலே அவர்களுடைய அம்மா பத்திரகாளியாக மாறிவிடுவார். அதிக கோபம் வரும். சிம்மராசிக்காரர்களை விட சிம்மராசிக்காரர்களுடைய அம்மாவுக்கு தான் அதிக கோபம் வரும். அதிகமாக மற்றவர்களை எடுத்தெறிந்து பேசக்கூடியவராக இருப்பார். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் புகழ் வெளிச்சம், பூரண கும்ப மரியாதை உங்களை தேடி நாடி வரும். காலச்சக்கரத்தில் 5வது வீடு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு துலா ராசி அன்பர்கள் உதவி செய்வார்கள். எப்போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் துலா ராசிக்காரர்கள் கிராஸ் ஆகுறாங்களோ அப்போதெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வரும். நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அசிங்க அகுமானம் ஊரேகள் நாடேகள்னு சிம்மராசிக்காரர்கள் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் துளாராசிக்காரர்கள் கிராஸ் ஆகும்போது உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் குடிசையில் இருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் பல லட்சம் பல கோடி கடன் வாங்கி கடன்காரனாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முக்கிய மனிதனாக உயர்ந்தே தீர்வீர்கள். தலைமை பொறுப்புக்கு வர தகுதி உங்களுக்கு உண்டு.
ஊருக்காக இருந்தாலும் சரி, மாவட்டத்துக்காக இருந்தாலும் சரி, நாட்டுக்காக இருந்தாலும் சரி, தலைமை பொறுப்புக்கு நீங்கள் வந்து தகுதி உண்டு. மற்றவர்கள் உழைப்புக்கு நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்துவீர்கள். நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கினா அதில் 10 பேரோ 20 பேரோ 100 பேரோ வேலை செய்கிறாங்கன்னா மற்றவர்கள் உழைப்பு உங்களுக்கு சகாயமாக இருக்கும். குடும்பத்திலும் சரி, வேலையிலும் சரி, அண்டை அயலான் சுற்றி இருப்பவருடன் சரி, முதன்மையானவர்களாக சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இருப்பீர்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நீங்கள் வந்து அதிகாரத்தை பெற்று விடுவீர்கள். உங்களுக்குன்னு ஒரு இடத்தை சிம்மராசி அன்பர்கள் பெற்று விடுவீர்கள். எதை செய்தாலும் சிம்மராசி அன்பர்கள் இருட்டு வேலை செய்யக்கூடாது. இருட்டு வேலை என்றால் கள்ளச்சாராயம் காசுவது, கள்ள நோட்டு அடிப்பது, மற்றவர்கள் சொத்துக்களை அபகரிப்பது, ஊராஞ்சொத்துக்கு ஆசைப்படும் போது பகீர்னு வெளிச்சத்துக்கு வந்துடும். ஏன்னா சிம்மராசி வந்து வெளிச்சம். அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடும் போது அல்லது உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு தெரியாமல் கள்ள தொடர்பு, தகாத உறவு, இந்த மாதிரி இருட்டு வேலை செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் ஓரிரு வருடங்களில் கப்புன்னு மாட்டிக்குவீங்க. நீங்கள் வந்து வெளிச்சத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. இதை வந்து சிம்மராசி அன்பர்கள் எப்போதுமே உங்களுடைய மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். யாருக்கும் தெரியாது அப்படின்னு எந்த வேலை செய்தாலும் அது வந்து பகீர்னு பகிரங்கமாக நாட்டுக்கே தெரியக்கூடிய நிலை வந்துவிடும். பெற்றோருக்கு தெரியாமல் சூதாடுவது, நெட்டில் போய் பணத்தை விடுவது, பேராசைப்படுறது, ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிறது, இந்த மாதிரி பேராசையை சிம்மராசி அன்பர்கள் விட்டு விடுங்க. இந்த பூமி வந்து பல கோடி பேரை பார்த்துருச்சு. யாரும் வந்து 500 வருடம் 1000 வருடம் நிலையாக வாழ்ந்தவர்கள் கிடையாது. பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்களுடைய வரப்பை குடையிறது, உங்கள் வசதிக்கு கீழ் இழைத்தவர்களை ஏமாற்றி அவர்களுடைய சொத்துக்களை பிடுங்குவது, இந்த மாதிரியான கெட்ட குணாதிசயங்கள் சிம்ம ராசி அன்பர்களிடம் மட்டுமே உண்டு. நான் பார்த்த வகையில் 12 ராசிகளில் சிம்ம ராசி தான் கர்மா வந்து அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய வயது ஏற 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 உங்களுடைய கர்மாவின் வயதும் ஏறிக்கொண்டே வருகிறது. கர்மாவை குறைக்க வேண்டுமென்றால் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மற்றவர்கள் வாழ்வாதாரம் குடியை கெடுக்கக்கூடாது. சிம்மராசி அன்பர்கள் எப்போதும் உங்கள் மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள்.
மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை கேதுவுக்கு நடு உடல் பகுதி என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது கேதுவுக்கு வயிறு பகுதி. கேது பகவான் என்றாலே பாம்பு. பாம்புக்கு வயிறு பகுதி வந்து மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை 9 நட்சத்திரங்கள். மக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆனவுடன் நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய கணவர். பெரும்பாலும் சிம்மராசிக்கு நேர் 7ஆம் இடம் கும்பராசியாக இருக்கிறது. அந்த கும்பராசிக்காரர்கள் நன்றாக சாப்பிடுவார்கள். சிம்ம ராசியில் கணவன் மனைவிக்குள் சண்டை வருது, பிரச்சனை வருது அப்படின்னாவே முதல் காரணம் சோத்து சண்டையாக தான் இருக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் 3 இட்லி தான் சாப்பிட்ணும், 2 இட்லி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு கணவரிடமோ மனைவியிடமோ கட்டுப்பாடு விதிக்கக்கூடியவர்கள். இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. இந்த சாப்பாட்டு சண்டையிலேயே நிறையா பேர் வந்து விவாகரத்து பெற்றவர்கள் உண்டு. 1 லட்ச ரூபா மாதம் சம்பளம் வாங்கக்கூடியவர் கூட தன்னுடைய மனைவிக்கு 2 இட்லி தான் சாப்பிட்ணும், மத்தியானம் கரைச்சி தான் குடிக்கணும், இப்படி வந்து நிறையா கட்டுப்பாடு விதித்திருக்கிறார். அதனாலேயே அவருக்கு வந்து விவாகரத்து ஆனது. இந்த மாதிரி நிறையா குடும்பங்களை பார்த்தாச்சு. சாப்பாட்டு விஷயங்களில் சிம்மராசி அன்பர்கள் சண்டை போட்டு கணவன் மனைவிக்குள் பிரிவதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசிக்கு உண்டான நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கெட்ட விஷயங்களை தொடாமல் இருப்பது நல்லது. கெட்ட விஷயங்களை தொட்டவர்கள் வாழ்க்கையில் 100 வருஷம் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. எல்லோருமே அறிந்து புரிந்து செயல்படுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.